வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
பொள்ளாச்சியில் எல்ஐசி முகவர்கள் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பொள்ளாச்சியில் இந்திய ஆயுள் காப்பீட்டு கழக முகவர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழா பொள்ளாச்சி பல்லடம் சாலையில் உள்ள ரோட்டரி அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் புதிய தலைவராக புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இருநூறுக்கும் மேற்பட்ட எல்ஐசி முகவர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் முகவருக்கு வழங்கப்பட்ட புதிய கமிஷனில் இருந்து விலக்கு அளித்து பழைய கமிஷனை வழங்க வேண்டும், முகவர்களுக்கான குழு காப்பீட்டுத் தொகையை பதினைந்து லட்சத்திலிருந்து இருபத்தைந்து லட்சமாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டு தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. மேலும் கடந்த கூட்டத்தொடரில் அந்நிய முதலீட்டை நூறு சதவீதம் உயர்த்திய மத்திய அரசு அதை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழக முகவர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது.
குமணன், எல்ஐசி முகவர் சங்கத்தினுடைய கோவை கோட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். இன்றைக்கு பொள்ளாச்சி ஒன்று கிளையினுடைய புதிய தலைவர்கள் பொறுப்பேற் பொறுப்பேற்கிற பொதுக்குழு இன்றைக்கு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் தலைவராக நாகமாணிக்கம் அவர்களும், செயலாளராக ராஜேந்திரன் அவர்களும், பொருளாளராக வெங்கட்ரமண ரவி ரவி அவர்களும் இங்கே பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இந்த பொதுக்குழுவில் மூன்று தீர்மானங்களை நாங்கள் இங்கே நிறைவேற்றியிருக்கிறோம். ஒன்று, நாங்கள் கடந்த காலத்தில் ஓராண்டுகளாக போராடி ஜிஎஸ்டியை நீக்க வேண்டும், இன்சூரன்ஸுக்கான ஜிஎஸ்டியை நீக்க வேண்டும் என்று அகில இந்திய அளவில் நாங்கள் டெல்லி வரை சென்று போராடினோம். அந்த போராட்டத்தினுடைய விளைவாக மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி இன்சூரன்ஸுக்கான ஜிஎஸ்டியை நீக்கியிருக்கிறார்கள். அதற்கு முதலில் நன்றி. இரண்டாவது, நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான அந்த கமிஷன் தொகையை அந்த முறையை மாற்றி இருக்கிறார்கள். அது முகவர்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆகவே மீண்டும் எங்களுடைய பழைய முறையிலே எந்த மாதிரியான கமிஷனை கொடுத்துட்டு இருந்தாங்களோ அதை மீண்டும் எங்களுக்கு கொடுக்க வேண்டும், இன்னும் அந்த கமிஷனை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று இங்கே தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். மூன்றாவதாக, எல்ஐசி முகவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு அரணாக நாங்கள் அந்த குரூப் இன்சூரன்ஸ் என்கிற அந்த திட்டத்தை எல்ஐசி நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. அந்த குரூப் இன்சூரன்ஸுக்காக அவங்கள் எங்களுக்காக ஒதுக்கி இருக்கிற அந்த தொகை மிக குறைவாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் எங்களுக்கான அந்த குரூப் இன்சூரன்ஸை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அதேபோல் எங்களுடைய அறுபத்தி ஒன்பது வயது வரை தான் அந்த குரூப் இன்சூரன்ஸ் நடைமுறையில் இருக்கிறது. அதை எல்ஐசி முகவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் இந்த முகவர் பணியிலே இருக்கிற அந்த நாள் வரை அவர்களுக்கான அந்த குழு காப்பீட்டை செயல்படுத்த வேண்டும் என்கிற இந்த நான்கு தீர்மானங்களை இந்த பொதுக்குழுவில் நாங்கள் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வால்பாறை அடுத்த சின்கோனா பகுதியில் உள்ள துர்கையம்மன் கோவிலை இடித்த காட்டு யானை கூட்டம். கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகம் மானம்பள்ளி வனச்சரகத்திற்கும் உட்பட்ட அரசு தேயிலை தோட்டத்திற்கு உட்பட்ட டான்டி சின்கோனா பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான துர்கையம்மன் கோவில் அமைந்துள்ளது. தற்போது நள்ளிரவு எட்டு யானை கொண்ட கூட்டம் அப்பகுதியில் உள்ள கோவிலுக்குள் நுழைந்து கருவறை வரைக்கும் சென்று அதிலுள்ள பொருட்களை அள்ளி சூறையாடியுள்ளது. சத்தம் கேட்டு அங்குள்ள பொதுமக்கள் பார்த்தபோது யானை கூட்டம் கோவிலை சுற்றி நின்றிருந்தது. உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் பல மணி நேர போராட்டத்திற்கு பின் அடர்ந்த காட்டு பகுதிக்குள் யானைகளை விரட்டி அடித்தனர். எனவே இரவு நேரங்களில் யாரும் வெளியே வர வேண்டாம் என வனத்துறை எச்சரிக்கை செய்துள்ளது.
பொள்ளாச்சி அருகே தனியார் கட்டுமான நிறுவனத்தை கண்டித்து மூத்த குடிமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சி அருகே உள்ள புரவிப்பாளையம் பகுதியில் சென்னையை சேர்ந்த கட்டுமான நிறுவனம் முதியோர்கள் குடியிருக்கும் வகையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை கட்டி விற்பனை செய்துள்ளது. இங்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மூத்த குடிமக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்த பணத்தை கட்டி இறுதி காலத்தை நிம்மதியுடன் வாழ குடியேறினர். ஆனால் தனியார் நிறுவனம் குடியிருப்பு வளாகத்தில் உள்ள நூலகம், கூட்ட அரங்கு, கிளப் ஹவுஸ் மற்றும் உணவுக்கூடம் பகுதிகளை குடியிருப்பவருக்கு பாத்தியப்பட்டது என தெரிவித்திருந்தது. இந்நிலையில் கட்டுமான நிறுவன உரிமையாளரின் பெயரில் பதிவு செய்துள்ளனர். மேலும் குடியிருப்பு வாசிகளுக்கு கட்டுமானம் நிர்வாகம் கூறியபடி உணவு, குடிநீர், மருத்துவ வசதி, ஊதிய பாதுகாப்பு எதையும் மேற்கொள்ளாததால் நிர்வாகத்தை கண்டித்து மூத்த குடிமக்கள் நுழைவு வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஸ்ரீனிவாசா பாம்ஸில் வந்து நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து வீடு வாங்கியிருக்கோம். ஒரு நம்பிக்கையோடு தான் இங்கே வந்தோம். இந்த சூழல் ரொம்ப அழகான சூழல், கிளைமேட் நல்லா இருக்கும்னு சொல்லி வந்தோம். ஆனால் இங்கே வரும்போது சாப்பாடு பிரச்சனையிலேருந்து எங்களுக்கு பக்கி பிரச்சனையும் வந்து பெரிய தலை இதாக இருக்குது. நிறைய பேருக்கு நடக்க முடியாத சூழலில் இருக்கும் பொழுது அது பிரச்சனையாக இருக்குது. அதுவும் சுகாதார அற்ற ஒரு சமையலை வந்து செஞ்சு, அதுவும் வந்து ஒரு எங்களுக்கு ஏதோ நாங்கள் வந்து சாப்பாடு கொ- பணம் கட்டுறோம், ஆனால் எங்களுக்கு ஏதோ அவங்க ஏதோ ஆ, இது போடுற மாதிரி, பிச்சை போடுற மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு சரியான முறையில் பரிமாறுறது கூட கிடையாது.
எல்லாரும் நாங்கள் முதியவர்கள், எல்லாரும் நாங்கள் சந்தோஷமாக இங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் இங்கே வந்தவங்க எப்படின்னாக்கா, இவங்க வந்து ஏதோ ஆரம்னு போடுறாங்க. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி டைம் போடுறவங்க எல்லாருமே குடிச்சிட்டு ராத்திரி ஆனால் நான் நான்வெஜ்ஜு கே நான்வெஜ் கிடையாதுன்னு அந்த கேன்டீனில் அவங்களே வச்சு அவங்க என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாவது கேட்டானா ஒரு ரெசிடென்ட் மேனேஜர் சொல்லக்கூடிய வ- இது நல்லா இல்லை. ஒரு பெண்கள் இருக்கிற இடத்துல அவங்களா விரும்பி போனால் நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குற கேள்வியெல்லாம் நல்லா இல்லை சார். இதெல்லாம் வந்து ஒரு வயசான இடத்துல இது நல்லா இல்லை.
சார், எல்லா விஷயத்தையும் இது வரைக்கும் இவங்க பேசிட்டாங்க. இங்கே என்ன நடக்குது, எதுக்காக நாங்கள் இங்கே போராடுறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஆரம்பத்தில் ஆறு வருஷம் ஆகியும் ஆரம்பத்திலேருந்து இவங்க வந்து ஒரு வெல்ஃபேர் கமிட்டியோ அல்லது ஏதாவது ஒரு மீட்டிங்கோ போடணும்னா விட மாட்டாங்க. அவங்க வந்து மெயின் ரீசன் வந்து அசோசியேஷன் வந்துடக்கூடாது, அசோசியேஷன் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக they went to the extent of even stopping it from the registrar place. அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு அதையெல்லாம் மீறி நாங்கள் வந்து இந்த அசோசியேஷன் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்.
வால்பாறை பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளுக்கு இலவச பாடப்புத்தகம். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் உள்ள சுமார் எண்பத்தாறு பள்ளிகளுக்கு மூன்றாம் பருவ இலவச பாட புத்தகங்களை தமிழக அரசு வழங்கியுள்ளது. இதில் மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி பதினான்கு மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்கள் இன்று வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வால்பாறை வட்டார தொடக்க கல்வி அலுவலர் செல்வி மற்றும் தலைமை ஆசிரியர் கலைச்செல்வி மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் மூன்றாம் பருவ பாடப்புத்தகங்களை வழங்கினர். இதனால் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு வழங்கப்பட்ட பாட நூல்களுக்கு மாணவ மாணவிகள் நன்றி தெரிவித்தனர். வால்பாறை ஆனைமலை புலிகள் காப்பகம் மானாம்பள்ளி மற்றும் வால்பாறை வனச்சரகத்தில் வனவிலங்குகள் கணக்கெடுப்பு துவங்கியது. கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் மானாம்பள்ளி வால்பாறை வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் தேசிய புலிகள் ஆணையம் அறிவுறுத்தல்படி இன்று முதல் பனிரெண்டாம் தேதி வரை மாமிச உண்ணிகள், புலி, சிறுத்தை, கருஞ்சிறுத்தை உள்ளிட்டவைகளின் எச்சம், கால்தடம் உள்ளிட்டவைகளை கண்டறிந்து கணக்கெடுக்கும் பணி மூன்று நாட்களும், நேர்கோட்டில் காட்டு யானை, மான், பறவை மற்றும் தாவர உண்ணிகள் கணக்கெடுக்கும் பணிகளும் இன்று முதல் துவங்கப்பட்டது. இதில் வால்பாறை வனச்சரகர் சுரேஷ் கிருஷ்ணா, மானாம்பள்ளி வனச்சரகர் சசிதரன் ஆகியோர் அறிவுறுத்தல்படி அந்தந்த வனச்சரகங்களில் வனவர்கள் காமராஜ், பிச்சை பெருமாள் மற்றும் வனக்குழுவினர் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.